வாழ்க்கையில் எல்லாரும் எல்லா நலங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் பின்பற்ற வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். எல்லாருக்கும் நல்லது எதுவோ அதை நாம் செய்ய பழகி இருக்க வேண்டும். யார் மனமும் புண்படாமல் பேசுவதற்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை சொன்னால் அவர் வருத்தப்படுவார் அப்படின்னா சொல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக இருக்கணும். நாம் சொல்கிறோம், எவ்வளோதோ சொல்கிறோம். ஒன்றே ஒன்று வச்சுங்க, கோயிலுக்கு போய் தினம் சாமி கும்பிட்றவன் இருக்கிறான். நான் ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கிற போது ஒரு கதை படித்தேன், அருமையான கதை. இங்கிலீஷில் அபு பென் ஆடம்னு ஒரு கதை. அபு பென் ஆடம், அவன் ஒரு பையன். அவன் என்ன செய்கிறான்னா எல்லாருக்கும் நன்மை செய்வான். ஒரு பார்வை இல்லாதவர் நின்றுக்கிட்டு இருந்தால் அழைச்சிட்டு போய் அவர் எங்கே போகணுங்கிறாரோ கொண்டு போய் விட்டுட்டு போவான் பள்ளிக்கூடத்துக்கு. ஒரு அம்மா ஏதாவது சாமான் வாங்கிறதுக்கு நிற்கிது, இதே தம்பியை கொஞ்சம் வாங்கி கொடுன்னா வாங்கி கொடுப்பான். இப்படி எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் அவன். ஒரு நாள் படுத்து தூங்கிட்டு இருக்கான், ஏதோ சத்தம் கேட்குது, முழிச்சு பார்க்குறான், ஒரு தேவதை நிற்கிது. அங்கே நிற்கிதுன்னா அது என்ன பண்ணுதுன்னா, ஒரு கையில் ஒரு நோட்டு புஸ்தகம் வச்சு என்னமோ எழுதிக்கிட்டு இருக்கு. இவன் கேட்குறான், என்ன எழுதுறேன்னு கேட்டான். அதுக்கு அந்த தேவதை சொன்னிச்சு, யார் யாருக்கெல்லாம் கடவுள் பக்தி அதிகம்ங்கிறத நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். கடவுள் பக்தி யார் யாருக்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத லிஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு. இவன் கேட்டான், அபுபென் கேட்டான், என் பேர் இருக்கான்னு கேட்டான். அது திரும்பி படிச்சுட்டு சொன்னிச்சு, இதில் இல்லையே, உன் பேர் இல்லையேப்பா. என்ன எனக்கு அப்போ கடவுள் பக்தி இல்லையா? ஏன் இல்லை? சரி போ அப்படின்னு விட்டுட்டான். ஒரு 2 நாள் கழித்து பார்க்குறான், மறுபடியும் அதே மாதிரி சத்தம் கேட்குது. ஒரு வேற ஒரு தேவதை நின்றுக்கிட்டு என்னமோ எழுதிக்கிட்டு இருக்கு. நீ என்ன எழுதுறேன்னு கேட்டான். யார் யாருக்கிட்ட எல்லாம் கடவுள் பக்தியாக இருக்காருங்கிற லிஸ்ட்டு தயார் பண்ணுறேன்னு. கடவுள் எந்த இந்த மனுஷங்கிட்ட ரொம்ப பக்தியாக இருக்கிறார் அப்படிங்கிறத நான் எழுதிக்கிட்டு இருக்கேன்னு. என் பேர் இருக்கான்னு கேட்டான். அதுக்கு அந்த தேவதை சொன்னிச்சு, உன் பேர் தான் முதல் பேராக இருக்கு அப்படி. உன் பேர் தான் முதல் பேர். மக்களுக்கு சேவை செய்தால் கடவுள் நம்மக்கிட்ட பக்தியாக இருப்பான். கடவுள்கிட்ட நம்ம பக்தியாக இருந்தோம்னா நாம கடவுள் பக்தியாக இருக்க வேண்டியதுதான். எவன் ஒருவன் எல்லா உயிர்களையும் நேசிக்க கற்றுக்கொண்டு எல்லா உயிர்களையும் தம்முடைய உயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார்களோ அவர்கள் இறைவனுக்கு அன்பு உடையவர்களாக இருப்பார். அவர்கள் நம் மீது அன்பு செலுத்துவான், இறைவன் நம் மீது அன்பு செலுத்துவான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதுதான் நல்ல வாழ்க்கை. ஒரு பாட்டில் நரிபெரு தலைவன் ஒருத்தர், நரிபெரு தலையார்னு ஒருத்தர் சொல்லுவார், நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்பும் என்பர். நல்லது செய்ய உன்னால் முடியலன்னாலும் பரவாயில்லைப்பா, கெடுதல் செய்யாமலாவது இரு. நல்லது செய்ய உன்னால் முடியலையா பரவாயில்ல விட்டுடு, கெடுதல் செய்யாமல் இரு, அது போதும்னா. இந்த காலத்திலே மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது தீமையை செய்யாமல் இருங்கள் என்பதைத்தான் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே உலகமானது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது. இந்த நேரத்தில் மண்ணில் நாம் சரியாக வாழ வேண்டும் என்றால், நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று சொன்னால் பிறரை நாம் நேசிக்க வேண்டும், எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும். ராமலிங்க சாமி இருக்கிறார். கடலூரில் பெரிய கலெக்டர் மாதிரி ஒரு அதிகாரி ஒருத்தர் இருக்கிறார், வெள்ளைக்காரன். ராமலிங்க சாமிக்கு எதிரான், உங்களை நான் பார்க்க வர்றேன், நாளைக்கு காலையில் 10 மணிக்கு வரேன்னு எதிரான். இவர் வந்து வாசலில் நிற்கிறார் ராமலிங்க சாமி. அந்த அதிகாரி வந்தால் வரவேற்கணும் வெள்ளைக்காரனை அப்படின்ட்டு. அப்போ அந்த குதிரை பூட்டின சாரட்டில் வந்து நிற்கிறான். குதிரை வந்து பக்கத்தில் நிற்கிது, ராமலிங்க சாமி பக்கத்திலே நிற்கிது. ராமலிங்க வள்ளலார் இப்படி பார்க்குறார் குதிரையை. குதிரையோட தொடையிலேருந்து ரத்தம் வடியுது, அப்படியே ரத்தம் அப்படியே வடியுது. இவர் என்ன பண்ணார், மேலே போட்டிருந்த துண்டை எடுத்து அந்த ரத்தத்தை தொடச்சிவிட்டு அந்த குதிரை ஓட்டிகிட்டு வந்தவனை கேட்குறார், ஏப்பா ரத்தம் வருதுன்னு. இல்லை துரை சீக்கிரம் போகணும்னு சொன்னார், தாறு குச்சால குத்துனேன் அதனால ரத்தம் வருதுன்னா. ஏண்டா என்ன ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா என்ன குத்தமா, அதுக்கு குதிரையை போய் இந்த பாடு படுத்திருக்க. இதுக்கிடையில் அந்த அதிகாரி இறங்கி வந்து பக்கத்தில் நிற்கிறான், அவனை பார்க்கவே இல்லை. குதிரையே பார்த்துக்கிட்டு குதிரையை ஏன் குத்துனேன் குத்துனேன்னு கேட்டு அவனை கேட்டுட்டு இருக்காரே தவிர பார்க்கல. இப்போ அந்த அதிகாரி சொன்னான், உங்ககிட்ட நான் என்னென்னமோ கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன், எதையுமே கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போச்சு. என் மேலே ரத்தம் வந்தால் எவ்வளவு கவலைப்படுவீங்களோ அதே அளவு கவலை ஒரு குதிரை மேலே வந்தாலும் உங்களுக்கு இருக்குது. இதுதான் வாழ்க்கை. இதுதான் மண்ணில் நல்லா நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு மிக முக்கியமாக வேண்டியது எதையும் யோசித்து பார்த்து அறிவுபூர்வமாக நினைந்து செய்ய வேண்டும். இப்போ நமக்கு எது அறிவுங்கிறதே ஒரு சந்தேகமாக போச்சு. நாம் எதையெல்லாம் அறிவுன்னு சொல்கிறோம்னு சொன்னால், கெட்டிக்காரத்தனமாக ஒருத்தன் தப்பு பண்ணால் கூட அறிவுங்கிறோம்.
இப்போ எங்கள் ஊரில் 2 பயல் இருந்தானு. அவனு என்ன செய்வானுன்னு கேட்டிங்கன்னா, இப்படி வருவான். ஒருத்தர் சொல்லுவான், டேய் மைக்குடாம்மா. நமக்கு ஒன்றும் தெரியாது. ஏ மைக்கை மைக்குன்னு சொல்கிறான், இதில் என்ன இருக்குது அப்படிம்பா. இன்னும் ஒருத்தர் சொல்லுவான், ஆமாம் மைக்கு தாம்மா. அது ஒத்துக்கிறான். ஆனால் இவனு 2 பேரும் என்ன பேசிக்கிட்டானுங்கிறது அவனுக்கு தான் தெரியும். இந்த மைக்கை கூட்டம் முடிகிறதுக்குள்ளே நான் கொண்டு போயிடுறேங்கிறான். ஆமாம் மைக்குன்னா பாருங்க, அவன் என்ன சொல்கிறான், முடிஞ்சால் நீ எடு, இல்லை நான் எடுக்கிறேன், யார் எடுத்தாலும் ஆளுக்கு பாதி. 100 ரூபாய்க்கு விற்றோம்னா ஆளுக்கு 50 ரூபா. இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டானோன்னு அர்த்தம் அதுக்கு. இது மாதிரியே அவனை பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு பெரிய கல்யாணத்துக்கு போயிட்டான். கல்யாணம்னா என்னன்னீங்கன்னா பந்தல் போட்டிருக்காங்க, 2000 பேர் ஒரே சமயத்தில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, அத்தனை பேருக்கும் வெள்ளி கிண்ணம் ஒரே மாதிரி, சீரா ஊற்றி குலோப்ஜாம் அதில் மிதக்குது. அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு தங்க ஸ்பூன் வச்சுருக்கான். ஒரே மாதிரி இருக்கு, 2000 ஸ்பூன் ஒரே மாதிரி இருக்கு. பெரிய பணக்கார கல்யாணம். அதுக்கு இந்த 2 பேரும் போயிட்டானுவோ. 2 பேருக்கும் ஒரே இடத்துல இடம் கிடைக்கல. ஒருத்தனுக்கு இங்கே இடம் கிடைச்சிது, ஒருத்தனுக்கு அங்கே இடம் கிடைச்சிது. இவன் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்றவனுவோ, ஒரு நோயும் இல்லாதவனும் நல்லா சாப்பிட்றவனுவோ, அவன் இவனை விட அவனு கூட சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கானு. அங்கே இருக்கிறவனுக்கு பக்கத்தில் இருந்தவனுக்கெல்லாம் ஒருத்தனுக்கு சுகரு, ஒருத்தனுக்கு பிளட் ப்ரெஷரு, அது என்னென்னமோ இருக்குது. அவன் அவனும் டக்கு டக்குன்னு எழுந்துச்சி கையை கழுவிட்டான். அவன் பார்த்தான், அதில் ஒரு 6 இருந்தது. 6 தங்க ஸ்பூனை எடுத்தான். டேபிள் கிளாத்தில் அப்படி தொடச்சான், பனியனுக்குள்ளே போட்டான். அதை இவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஆஹா, பேசி இருந்தோம்னா ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம், பேசலை இப்போ அவன் மட்டும்தானே எடுத்துக்குவான், எடுக்க விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். எல்லாம் சாப்பிட்டு விட்டுட்டு போனோன்னு இங்கேருந்து வந்தான். வீட்டுக்காரர் நின்றுட்டு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி அனுப்பிட்டு இருந்தார். இவன் அந்த ஸ்பூன் எடுக்காதவன் சொன்னான், ஐயா விருந்துன்னா இதுதான் விருந்து, ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லது, சாப்பிட்டீங்களா நல்லா அப்படின்னு. நான் சாப்பிட்டேன், போயிட்டு வாங்க அப்படின்னு. ஒரு செய்தி சொல்லணும் உங்கள்கிட்ட, என்னன்னு, நான் இப்போ மேஜிக்கெலாம் செய்ய கற்றுக்கிட்டேன்னா. அது வேறையா கற்றுக்கிட்டீங்க? முந்தையே உங்களுக்கு ரொம்ப வேலை தெரியும்னு, இது வேறு தெரியுமான்னு. ஆமாம். எங்கே ஒரு வேலை செய்யுங்கன்னு. ஒன்றும் வேண்டாம், இந்த ஸ்பூன் வச்சுருந்தீங்கல்ல தங்க ஸ்பூன், அதில் ஒரு 6 கொண்டு, இவன் 6 எடுத்திருக்கான்னு தெரியும் அவனுக்கு, 6 கொண்டாங்கன்னா கொண்டு வந்தான். அப்படியே என் பனியனுக்குள்ளே போடுங்கன்னா அந்த வீட்டுக்காரரை கொண்டாந்து போட்டார். இப்போ என் பனியனில் தானே போட்டிருக்கீங்க? ஆமாம். இப்போ பாருங்களேன் வேடிக்கையை, சூ மந்திரக்காளி 1 2 3 அவன் பனியனுக்கு போ அப்படின்னா. அவன் தான் முந்தைய எடுத்து வச்சுருக்கானே.
போயிருக்குமான்னாரு வீட்டுக்காரர். போய் பாரியா, பார்க்குறான் இருக்கு. அடே இங்கே வந்துட்டுதே, நான் எடுத்துக்க. அதை எடுத்து கொடுத்துட்டு இவன் ஸ்பூனோட வீட்டுக்கு வந்துட்டான். இப்போ இதை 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 பார்க்குற போது நம்ம என்ன சொல்லுவோம்னு கேட்டிங்கன்னா, அட என்ன பெரிய அறிவுடா அவனுக்கு. இல்லை, வீட்டுக்காரனுக்கு தெரியாமல் எல்லா பையலும் திருடுவான், இவன் வீட்டுக்காரனே கொண்டாந்து போட சொல்லி எடுத்துகிட்டு வரானே, அப்போ இவன் எவ்வளவு பெரிய அறிவு. அதுதான் எது அறிவுன்னா அது அறிவு இல்லை. அறிவுன்னா எது அப்படின்னு சொல்லும் பொழுது திருவள்ளுவர் ஒன்று சொல்கிறார், சென்ற விடத்தால் செலவிடாது தீது ஒரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு கதை சொல்லுவோம். ஒரு சிங்கம் என்ன பண்ணுது, யானைகிட்ட கேட்குது, மிருகங்கள்லேயே ரொம்ப அறிவாளி யாருன்னு கேட்குது. யானை சொன்னிச்சு, நாங்கள் தான் அறிவாளி. என்ன நீங்கள் தான் அறிவாளிங்கிற, நரி தான் ரொம்ப அறிவுன்னு சொல்கிறாங்களே. ராஜா, நரி அறிவு இல்லை, தந்திரம், அது அறிவு இல்லை, நாங்கள் தான் அறிவாளி. என்ன நீ அப்படி சொல்கிற அப்படின்னு. ஏதோ நான் நரி போகுதில்லை கூப்பிடுங்க. இந்த பக்கத்தில் ஒரு எலி ஓடிச்சு, அதை பிடிச்சி கொடுத்தது. இதை என்னன்னு கேளுங்க அதுக்கிட்ட. நரி இங்கே வா வந்தது, எலியை பிடிச்சி தூக்கி காமிச்சது. நரி சொல்லு இது என்ன அப்படின்னு. அதுக்கு என்ன சொல்லணும்? எலின்னு தானே சொல்லணும். நரி சொன்னிச்சு, இதை எலின்னு எல்லாரும் சொல்லுவாங்கன்னுச்சு. இந்தா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு ஒன்று கேட்கல, நீ என்ன சொல்கிற அப்படின்னு. அதாங்க நான் தான் சொல்கிறேன், இதை எல்லாரும் எலின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி சொல்லக்கூடாது, ஒழுங்காக சொல்லணும் அப்படின்னு. அப்படி ஒழுங்காக சொல்லணும்னு சொன்னால் நான் எங்கள் நரிகளை எல்லாம் போய் கலந்துக்கிட்டு வந்து சொல்கிறேன்னு. எதுக்கு இதுக்கா? ஆமாம், பொதுக்குழு செயற்குழுவெல்லாம் கூட்டி கலந்து பேசி தான் சொல்லணும். கலந்துட்டு வர்றேன். எப்போ வருவேன்? நாளைக்கு வர்றேன். போயிட்டு மறுநாள் வந்தது. என்ன பேசி முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணிட்டோம் மகாராஜா. இது என்ன அப்படின்னு. இதை எலின்னு சொல்ல சொன்னாங்கன்னுச்சு. இந்த எலி தானே, நீ எலி, நான் என்ன சொன்னேன்? எல்லாரையும் கலந்துக்கிட்டு வந்து சொல்கிறேன்னு சொன்னேன். எல்லாரையும் கூப்பிட்டு விசாரித்தேன், எலின்னு போய் சொல்லுன்னு சொன்னாங்க. அதுதான் நான் சொல்கிறேன், எலின்னு சொல்ல சொன்னாங்க. இப்போ சிங்கம் கேட்டது கடைசியில், ஆமாம் இதை எலின்னு உனக்கு தெரியாதா? ஒரே வார்த்தையில் எலின்னு சொல்லாமல் வளர்த்துறியே ஏன்னு கேட்டான். அதுக்கு நரி சொன்னிச்சு, மகாராஜா இது எலிங்கிறது உங்களுக்கு தெரியாது, தெரியுமில்ல? தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறீங்கன்னா இதில் என்னமோ விஷயம் இருக்குது, நம்ம மாட்டிக்கப்படாதுங்கிறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். இதுக்கு பேர் தந்திரமா அறிவா? தந்திரம். நாம் மாட்டிக்காம வேற யாரையாவது மாட்டி விடுறது, அப்படி செஞ்சாக்கா அதுக்கு பேர் தந்திரம். திருவள்ளுவர் சொன்னார், சென்ற விடத்தால் செலவிடாது, மனம் போன பக்கமெல்லாம் போக விடாமல், தீது ஒரி தீமையை நீக்கிவிட்டு நன்றின்பால் உய்ப்பது அறிவு. நல்லது செய்வதற்கு பெயர்தான் அறிவு. சுருக்கமாக சொல்லிடலாம், நல்லது செஞ்சா அறிவு. உன் கெட்டிக்காரத்தனத்தை எல்லாம் பயன்படுத்தி நல்லது செஞ்சின்னா அறிவை தவிர, கெட்டிக்காரத்தனத்தை எல்லாம் பயன்படுத்தி தப்பு செஞ்சினா நீ அது அறிவு இல்லைப்பா. நாம் என்ன செய்கிறோம்? நாம் என்னென்னமோ செய்கிறோம், ஏற்பாடெல்லாம் செய்கிறோம், எவ்வளோ எவ்வளோ பேரை ஏமாத்துகிறோம், போகிறோம் வர்றோம், பொய் சொல்கிறோம், அனாவசியமாக பொய் சொல்கிறோம். மகாத்மா காந்தி சொல்கிறாரு, நான் பொய் சொல்லக்கூடாதுங்கிறத எங்கே கற்றுக்கிட்டேன் தெரியுமா? ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்து கற்றுக்கிட்டேங்கிறார். ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்தேன், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பொய் சொல்லப்படாதுன்னு இருந்தான், நான் அதுலேருந்து தான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லி சொல்கிறேன். சரி, ஒரே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு அந்த நாடகம் உதவி பண்ணியிருக்கு இல்லையா? அந்த நாடகத்தின் மூலமாக அவர் கற்றுக்கிட்டார் பொய் சொல்லக்கூடாது. இப்போ புத்தருக்கு எங்கே ஞானோதயம் ஏற்பட்டது? போதி மரத்தடியில் ஞானோதயம். எனக்கு அது மாதிரி பொய் சொல்லக்கூடாதுங்கிற ஞானோதயம் எங்கே ஏற்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பார்பர் ஷாப்பில் ஏற்பட்டது. முடி வெட்டுற இடத்துல எனக்கு ஒரு ஞானோதயம் உண்டானது பாருங்கள், பொய் சொல்லப்படாதுங்கிறது. எனக்கு முடி வெட்டுக்க இந்த கடைக்கு போனேன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 2 பேர் இருந்தாங்கன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகிடும். அதுலேயும் அவர் நமக்கு ரொம்ப வேண்டியவர் வேறு, அவர் எனக்கு அறிவுரையெல்லாம் சொல்லுவார். பள்ளிக்கூடத்தில் பாடம் எப்படி நடத்தணுங்கிறத எனக்கு அவர் சொல்லுவார். நமக்கு வேறு வழியே இல்லை, அவர் கையில் கத்தி இருக்குது, இங்கே வச்சுக்கிட்டு கேட்குறார், நான் சொல்கிறது சரிதானே? ஆமாம். அது ஆட்டக்கூடாது, தலையை ஆட்டாமல் ஆமாம் ஆமாம் நீ வாட்டுக்க வேலையை பாரியா. இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதோடு நான் என்ன பண்ணேன், என்னடா இது இவ்வளவு ஏதாவது இப்போ இது மாதம் மாதம் போய் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கே, இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்காதான்னு. என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், நல்ல வழி இருக்குது, ட்ரிம்மர்னு ஒன்று இருக்குது, அதில் ஒரு பிளேடு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே இப்படி செஞ்சுடலாம். அப்படி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் வந்துடும். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து போய் கடையில் போய் ட்ரிம் பண்ணிக்கலாம், நீங்கள் அப்பப்போ இதை செஞ்சுக்கலான்னார். இது நல்லா இருக்க யோசனை அப்படின்னுட்டு பார்த்தேன். அது விலையும் ஜாஸ்தி இல்லை, 2 ரூபாயோ 3 ரூபாயோ தான் சொன்னால் அந்த காலத்தில் வாங்கிட்டோம். ஆனால் நமக்கு பழக்கம் இல்லை இல்லைங்க, இப்படி எடுத்தேன் இல்லை அப்படியே பத்தையாக வந்துடுச்சு.
ஒரு புத்திசாலியாக இருந்தானா என்ன செய்வான், இது நமக்கு சரியாக வரல விட்டுடுவோன்னு. நான் அப்படி விடலை, இந்த பக்கம் பார்ப்போம், இங்கே சரியாக வருதான்னு பார்ப்போன்னு இங்கே எடுத்தேன், இங்கேயும் போட்டு இப்படி ஒரு 7-8 இடத்துல எடுத்து எடுத்து இனி இதை சரி பண்ணாமல் போக முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். சரின்னு இந்த இழுத்து கிழுத்து சீவி மூடிக்கிட்டு அந்த கடைக்கே போயிட்டேன். ஐயா என்ன பள்ளிக்கூடம் போகிற நேரத்தில் வந்திருக்கீங்க, இந்த நேரத்தில் வரமாட்டீங்களே இப்போ? அந்த வேலை பாரு அப்படின்னு. சரின்ட்டு உட்கார வச்சு இந்த சீப்பை எடுத்துங்க. அப்படி எடுத்தார். பார்த்தாரா, என்ன கரையான் அரிச்ச மாதிரி இருக்கான்ட்டு, என்னையா உங்கள் தலை இப்படி இருக்குன்னார். ஐயா விடியா வேலையை பாருயா. இல்லை ஏன் இப்படி, என்னத்தினால அப்படின்னார். இல்லை நான் எங்கள் ஊருக்கு போனேன், இல்லை சொந்த ஊருக்கு. ஆமாம், அப்போ அவசரமாக பண்ணிக்கலான்னு போனேன். ஒரு சின்ன பைய, உண்மையை சொல்லியிருக்கணும், நானே செஞ்சுட்டேன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன பைய அவன் தெரியாமல் இப்படி வெட்டிட்டான். என்னது சின்ன பைய வெட்டினானா, அவனோடையெல்லாம் செருப்பாலேயே அடிக்கணும்னாரு. இப்போ அவர் யாரை சொல்கிறாரு? இதை மாதிரி வெட்டினவனை நான் உண்மையை சொல்லியிருந்தா அவர் அதை சொல்ல மாட்டார். யாரோ ஒரு பைய வெட்டிட்டான்னு சொன்னவொடனே அவனை அடிக்கணும்னு தான் சொல்கிறாரே தவிர, என்ன ஏன் குத்துது, என் மனசு என்ன குத்துது, ஒன்று செருப்பால் அடிக்கணும்னு சொல்கிறார் ஐயா அந்த ஆள். அட அவன் சின்ன பிள்ளையா ஏதோ தெரியாமல் வெட்டிட்டான், அவனை ஒன்றும் திட்டாத என்ன, அவன் நம்மளை தான் திட்டுறாருன்னு தெரியுது, அவனை ஒன்றும் திட்டாதையா விடு அப்படின்னு. அவன் திட்டாதையா, நீங்கள் எப்படியாப்பட்ட ஆள், உங்களுக்கு போய் இப்படி வெட்டியிருக்கலாம், மரத்தில் கட்டி வச்சு சார் இந்த பயல்வோல முடியா, ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டா. இன்னும் கொஞ்சம் மேல் நிலவுக்கு போயிட்டார், இன்னும் அடுத்தது எங்கே போவார்னு தெரியாது. நான் பார்த்தேன், நிறுத்து அப்படின்னு. என்னன்னு, அவன்லாம் வெட்டலை, எவனும் வெட்டலை, நான் தான். நான் உன்கிட்ட சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு நான் இப்படி சொன்னேன்னு. நீங்களா சார் வெட்டினீங்க? நான் ஆமான்னு. முதல் தடவையிலே உங்களுக்கு வேலை நல்லா வருது சார்ட்டான். அப்போ ரிட்டையர் ஆக போகிற நேரம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது அடுத்த இந்த வேலையை கூட நீ பார்க்கலாங்கிற மாதிரி. சார் நான் என்ன சொல்கிறேன், பொய் சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். வாய்மை எனப்படுவது யாது? திருவள்ளுவர் கேட்கிறார். வாய்மை எனப்படுவது யாது எனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். எந்த தீமையும் இல்லாதவற்றை சொல்லுவதற்கு பெயர்தான் வாய்மை, உண்மை.
அடுத்த குறள்லயே என்ன சொல்றாரு தெரியுமா? பொய் கூட சொல்லலாம். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனி. இப்போ நீங்கள் எதை தெரிஞ்சு வாழ்க்கையை வச்சுக்கிறது? நீங்கள் பாருங்க, பொய் சொல்லாதேங்கிறாரா சொல்லுகிறாரா? பொய் சொல்லு, எப்படி இருந்தால் சொல்லலாம்னு சொன்னார். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின், குற்றமற்ற நன்மையை அது செய்யுமானால்.